வணக்கம் மக்களே, I P L ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு சீசன்ல தற்போதைய முதல் பகுதி விறுவிறுப்பான கட்டத்தை நோக்கி போயிட்டு இருக்கு. பத்து அணிகள் பங்கேற்கக்கூடிய இந்த தொடர்ல நாலு அணிகள் மட்டுமே PLAYOFF சுற்றுக்கு முன்னேறும் அப்படின்றதுனால ஒவ்வொரு போட்டியும் மிகுந்த முக்கியத்துவம் வாய்ந்ததா மாறி இருக்கு. இந்த சூழ்நிலையில அஞ்சு முறை சாம்பியன் பட்டம் வென்ற மும்பை இந்தியன்ஸ் அணியும் csk அணியும் இந்த தொடர்ல தொடர்ந்து தோல்விகளை சந்திச்சு வந்துட்டு இருக்காங்க. மும்பை அணி தற்போது எட்டாவது இடத்திலையும் csk அணி ஒன்பதாவது இடத்திலையும் இருக்காங்க. இந்த சூழ்நிலையில புள்ளி பட்டியல்ல மற்ற அணிகள் எந்தெந்த இடங்கள்ல பிடிச்சிருக்காங்க, csk அணி PLAYOFF சுற்றுக்கு முன்னேறணும் அப்படின்னா இன்னும் எத்தனை போட்டிகள்ல வெற்றி பெறணும் அப்படின்றத பார்க்கலாம். இந்த தொடர்ல தற்போது வரைக்கும் தோல்வி அடையாத அணியா டெல்லி அணி இருக்காங்க. விளையாடிய மூன்று போட்டிகள்லையும் வெற்றி பெற்று ஆறு புள்ளிகளோட டெல்லி அணி முதல் இடத்துல இருக்காங்க. டெல்லி அணியோட run rate one point two five அப்படின்ற அளவுல இருக்கு. இதே மாதிரி இரண்டாவது இடத்துல குஜராத் அணி இருக்காங்க. கில் தலைமையிலான குஜராத் அணி நாலு போட்டியில விளையாடி மூன்று வெற்றிகளுடன் ஒரு தோல்வியையும் பெற்று ஆறு புள்ளிகளோட இரண்டாவது இடத்துல இருக்காங்க. அந்த அணியோட run rate plus one point zero three அப்படின்ற அளவுல இருக்கு. மூன்றாவது இடத்துல பெங்களூர் அணி இருக்காங்க. நாலு போட்டியில விளையாடி இருக்காங்க. மூன்று வெற்றிகளோட ஒரு தோல்வியும் பெற்று ஆறு புள்ளிகளோட ஒன் பாயிண்ட் ஜீரோ ஒன் அப்படின்ற ரன் ரேட்ல இருக்காங்க. நாலாவது இடத்துல பஞ்சாப் அணி இருக்காங்க. நாலு போட்டியில விளையாடிய இவங்க மூணு வெற்றிகளோட ஒரு தோல்வியோடையும் பெற்று ஆறு புள்ளிகளோட ஜீரோ பாயிண்ட் டூ எயிட் அப்படின்ற ரன் ரேட்ல இருக்காங்க. அஞ்சாவது இடத்துல லக்னோ அணி இருக்காங்க. அஞ்சு போட்டியில விளையாடி மூன்று வெற்றிகளோட ரெண்டு தோல்விகளையும் பெற்று ஆறு புள்ளிகளோட ஜீரோ பாயிண்ட் ஜீரோ செவன் அப்படின்ற ரன் ரேட்ல இருக்காங்க. ஆறாவது இடத்துல நடப்பு சாம்பியனான கொல்கத்தா அணி இருக்காங்க. அஞ்சு போட்டியில விளையாடிய கொல்கத்தா அணி ரெண்டு வெற்றிகளோட மூணு தோல்விகளையும் பெற்று நான்கு புள்ளிகளோட minus zero point zero five அப்படின்ற ரன் ரேட்ல இருக்காங்க. ஏழாவது இடத்துல ராஜஸ்தான் ராயல்ஸ் அணி இருக்காங்க. நாலு போட்டியில விளையாடி இருக்காங்க. ரெண்டு வெற்றிகளோட ரெண்டு தோல்விகளோட நாலு புள்ளிகளோட minus zero point one eight அப்படின்ற ரன் ரேட்ல இருக்காங்க. எட்டாவது இடத்துல மும்பை இந்தியன்ஸ் அணி இருக்காங்க. அஞ்சு போட்டியில விளையாடி இருக்காங்க. ஒரு வெற்றியும் நாலு தோல்வியும் பெற்றிருக்காங்க. ரெண்டு புள்ளிகளோட minus zero point zero one அப்படின்ற ரன் ரேட்ல இருக்காங்க. ஒன்பதாவது இடத்துல சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி இருக்காங்க. அஞ்சு போட்டியில விளையாடி இருக்காங்க. ஒரு வெற்றியும் நாலு தோல்வியும் பெற்றிருக்காங்க. ரெண்டு புள்ளிகளோட minus zero point eight eight அப்படின்ற ரன் ரேட்ல இருக்காங்க. பத்தாவது இடத்துல சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணி இருக்காங்க. அஞ்சு போட்டியில விளையாடி ஒரு வெற்றியும் நாலு தோல்வியும் பெற்று ரெண்டு புள்ளிகளோட minus one point six two அப்படின்ற ரன் ரேட்ல இருக்காங்க. ஐபிஎல் தொடர்ல PLAYOFF சுற்றுக்கு முன்னேற வேண்டும் அப்படின்னா ஒவ்வொரு அணியும் குறைஞ்சபட்சம் எட்டு போட்டிகள்ல வெற்றி பெற்று பதினாறு புள்ளிகள் பெறணும். அந்த வகையில சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி தற்போது ஒரு வெற்றியை மட்டுமே பெற்றிருக்காங்க.
இதனால csk அணிக்கு இன்னும் ஒன்பது போட்டிகள் இருக்கு. இந்த ஒன்பது போட்டிகள்ல குறைந்தபட்சம் ஏழு போட்டிகள்லயாவது csk அணி வெற்றி பெறணும். அப்படி ஏழு போட்டிகள்ல வெற்றி பெற்றுட்டாங்க அப்படின்னா csk அணியோட புள்ளிகள் பதினாறு அப்படின்ற அளவை எட்டும். ஆனா தற்போது csk நிலைமையை பார்க்கும்போது இது ரொம்பவே கடினமா தெரியுது. இருந்தாலும் csk அணி தங்களுடைய பேட்டிங் மற்றும் ஃபீல்டிங்ல சின்ன மாற்றங்கள் பண்ணாலே போதும், திரும்பவும் வெற்றி பாதைக்கு போகலாம். ஆனா இப்ப வந்திருக்க ஒரு தகவல் csk ரசிகர்களை அதிர்ச்சிக்கு உள்ளாக்கியிருக்கு. ஏன்னா தொடர் தோல்வியால துவண்டு போன csk அணியோட கேப்டன் ருத்ராஜ் கேப்டன் பதவியில இருந்து விலக போறதா தகவல் வெளியாயிருக்கு. இது csk ரசிகர்கள் மத்தியில பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. நன்றி, வணக்கம்.